நாம் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் முறையை வைத்துக்கூட நமது மனம் எத்தகையது, நம் மனதிற்கு பிடித்தது என்ன என்பதை பற்றியெல்லாம் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் பிடிக்கும். இதனை வைத்து உங்களது வாழ்க்கை எப்படிப்பட்டது, உங்களது மனம் எத்தகையது என்பது போன்ற உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டும் என்ற அவசியம் எதுவும் கிடையாது. இந்த கதவுகளின் படங்களை பார்க்கும்போது உங்களது மனதை கவர்ந்த கதவு எது என்பதை மட்டும் தேர்வு செய்தால் போதுமானது. முதல் கதவு. நீங்கள் தேர்ந்தெடுத்த கதவு எண் ஒன்று என்றால் நீங்கள் சுதந்திரமான ஒரு பாதையை தேடுகிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கலாம். நீங்கள் சொந்தமாக முடிவெடுத்து வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சுய சிந்தனையாளராக இருப்பீர்கள். நீங்கள் மற்றவர்களுடனான மோதல்களை விரும்ப மாட்டீர்கள். உங்களது வாழ்க்கையின் ஒவ்வொரு மணித்துளியையும் நேசித்து வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் நீங்கள். கதவு எண் இரண்டு. நீங்கள் தேர்ந்தெடுத்த கதவு எண் இரண்டு என்றால் உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கென ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். அந்த பாதையில் நீங்கள் நன்றாகவும் பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு தனியாக இருப்பது என்றால் மிகவும் பிடிக்கும். வாழ்க்கையில் தனியாகவே பயணிக்க விரும்புவீர்கள். நீங்கள் யோசிப்பது கூட தனிமையை பற்றிதான். தனியாக இருக்க வேண்டும் என்றே விரும்புவீர்கள். உங்களது வாழ்க்கை பாதையில் நீங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். நீங்கள் வேறு யாருடைய குணம் கலக்கப்படாத இரு தனிநபராக இருப்பீர்கள். சுய சிந்தனை கொண்டவர்கள். புதுமையாக யோசிக்கும் திறமை கொண்டவர்களாக இருப்பீர்கள். தத்துவங்களை பேசக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். கதவு எண் மூன்று. நீங்கள் தேர்ந்தெடுத்த கதவு எண் மூன்று என்றால் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக நினைக்கக்கூடியவர்கள். இந்த உலகை மிகவும் விரும்பும் ஒரு நபராக நீங்கள் இருப்பீர்கள். இந்த உலகில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை உங்கள் மனதில் இருக்கும். உங்களது வாழ்க்கை முழுக்க முழுக்க பயணமாகவே தான் இருக்கும். நீங்கள் புது புது விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமிக்கவர்களாக இருப்பீர்கள். நண்பர்களை வீட்டிற்கு அழைப்பது உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமாக இருக்கும். உங்களை சுற்றியுள்ள அனைவரும் எப்போதும் சிரித்துக்கொண்டு சந்தோஷமாக இருப்பதையே நீங்கள் விரும்புவீர்கள். கதவு எண் நான்கு. நீங்கள் தேர்ந்தெடுத்த கதவு எண் நான்கு என்றால் உங்களுக்கு உற்சாகமான வாழ்க்கை பாதை மிகவும் பிடிக்கும். குழப்பம் மற்றும் கணிக்க முடியாத சூழ்நிலைகள் என்றால் மிகவும் பிடித்தமான ஒன்றாகும். உங்களுக்கு இதுவரை தெரியாத நபர்களிடம் கூட நட்பாக பேசக்கூடிய மனம் கொண்டவர்கள். புதிய விஷயங்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். விதிமுறைகளை எல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காமல் நடக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கட்டுப்பாடு விதிப்பது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சுயமாக செயல்படுவதுதான் பிடிக்கும். த்ரில்லான அனுபவங்களை மிகவும் விரும்புவீர்கள்.
நீங்கள் தேர்ந்தெடுத்த கதவு எண் ஐந்து என்றால் நீங்கள் மிகவும் அமைதியான பாதைகளை விரும்புபவராக இருப்பீர்கள். அமைதியான சூழலை விரும்பும் ஒரு நபராக இருப்பீர்கள். நீங்கள் உங்களை குறைந்த அளவே கவனித்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பீர்கள். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை என்றால் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கைதான் வாழ வேண்டும் என்ற ஆசையும் இருக்கும். சில சமயங்களில் மிகவும் எளிமையான விஷயங்களை தான் தேர்ந்தெடுப்பீர்கள். உங்களது முழுமையான முயற்சியையும் செலுத்தி ஈடுபட வேண்டிய கடுமையான வேலைகளை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் பலரின் பாராட்டுகளை பெறும் ஒரு நபராகவும் இருப்பீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த கதவு எண் ஆறு என்றால் நீங்கள் அமைதியான வாழ்க்கை பாதையை அனுபவிக்க நினைக்கும் ஒரு நபராக இருப்பீர்கள். பல மணி நேரங்களை தனிமையிலேயே அனுபவிக்க நினைப்பீர்கள். ஆனால் நாம் தனிமையில்தான் இருக்கிறோம் என்பதை உணராத ஒரு நபராகவும் இருப்பீர்கள். மனதில் உள்ளதை வெளிப்படையாக வெளியில் சொல்லக்கூடிய ஒரு நபர் நீங்கள். உங்களுக்கு பல ஆசைகள் இருக்கும். உங்களை சுற்றி இருப்பனவற்றில் உங்களது மனதை கவர்ந்த பொருட்களை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதே போல அந்த பொருட்களை அடைந்தும் விடுவீர்கள். நீங்கள் உண்மையான உறவுகளை அதிகமாக மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.